மீன் அமிலம் இப்போ லேட்டஸ்டாக அந்த ஒரு வருஷத்தில் பயங்கர பாப்புலராக இருக்குது. இயற்கை விவசாய ஆளுங்க பூரா மீன் மீன் அமிலம் நல்ல எஃபெக்ட். மூணு வேலை செய்யுது. பயிர் வளர்ச்சி ஊக்கி ஒன்று, பயிரை வேகமாக வளர்க்க வைக்குது, பூச்சியை பக்கத்தில் வர விடுறதில்லை. அடுத்தது செடியை ஸ்ட்ராங்காக மாற்றுது. செடி ஸ்ட்ராங்காக இருந்தாலே பூச்சிக்கும் நோய்க்கும் எதிர்ப்பு தன்மையை உருவாக்குது. இந்த இடத்துல தான் அந்த மீன் அமிலம் எவ்வளவு தெளிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு முந்நூறு எம்எல்ங்கிறாங்க. முந்நூறு எம்எல்லாம் கிடையாது. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு டேங்குக்கு பத்து லிட்டருக்கே முப்பது எம்எல் தான். முப்பது எம்எல் தான் அதிகபட்சம் ஐம்பது எம்எல்லுக்கு போகலாம். ஆனால் அதே இது அந்த மீன் அமிலத்தை நீங்கள் ஒழுங்காக ரெடி பண்ணாமல் இருந்தீங்கன்னா சில இடங்கள்ல அது அப்படியே தேன் மாதிரி இறுகி போயிருக்குது, சில இடங்கள்ல தண்ணி மாதிரி இருக்குது. தேன் மாதிரி தண்ணி மாதிரி இருக்க, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கணும். இது பண்ணி இறுகி போயும் இருக்கக்கூடாது, தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. முப்பது எம்எல்ல இருந்து ஐம்பது எம்எல் தான் மூணு வேலை பார்க்குது. பயிர் வளர்ச்சி ஊக்கி, பூச்சிக்கு எதிர்ப்பு தன்மை, செடிக்கு ஸ்ட்ராங்னஸை கொடுக்குது. இந்த மூணு வேலை செய்கிறதுனால மீன் அமில அமிலம் இந்த ஒரு வருட காலமாகவே பூச்சி மருந்து உரம் போடுறவங்க பூரா மீன் அமில அமிலத்தை அடுத்து மீன் அமிலம் தெளிக்கிறதுல இன்னொரு முக்கியமான நாலாவது பாயிண்டை சொல்ல மறந்துட்டேன். உங்கள் பூக்கள் எல்லாமே தேமோர் கரைசலில் நடக்கிற மாதிரி பூக்கள் எல்லாமே கண்டிப்பாக காயாக மாறும், பிஞ்சு பிடிக்கும், இதாக மாறும். பூக்கள் எல்லாமே அதனோட இந்த நம்மளோட உற்பத்தி பொருளாக மாறுறதுக்கான உணர்ச்சியை கொடுக்கறது மீன் அமிலம். எனக்கு என்ன ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அந்த லெவலில் சொல்ல முடியாது. ஆண் பூக்கள் ஆண் பூக்கள் பெண் பூக்களாக மாறுறது கிடையாது. ஆனால் மீன் அமிலம் அந்த மற்ற விஷயங்களை செய்யுது. பூக்கள் எல்லாமே உதிரணும். திருப்பி இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். பயிர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாலே பூச்சிக்கு எதிர்ப்பு தன்மை. அந்த இடத்துல பயிர் ஸ்ட்ராங்கை ஏன் கொண்டு வர்றோம்னா பிளான் காம்பன்சேட்டிங் எபிலிட்டிங்கிறோம். பயிர் தாங்கு திறன். தாங்கு திறன்னா நல்ல ஒரு யோசனை யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளுக்கு காய்ச்சல் வருதுன்னா உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆள் ஒரு வாரம் இது பண்ணுவான். உடம்பு நோஞ்சானா இருக்கிறவன் ஒரே நாள் காய்ச்சல்ல படுத்துருவான். அப்போ பயிரை எப்படி வளர்க்கணும்? ஸ்ட்ராங்காக வளர்க்கணும். நோஞ்சானா இருக்கக்கூடாது. நோஞ்சானா இருந்துச்சுன்னா டபக்குன்னு படுத்துரும். அதுதான்.